சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக மிக ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆதார் அட்டை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே ஒரு அடையாள அட்டையாக ஆவணமாக வந்துட்டு இப்போ வரைக்கும் இருந்துட்டு வருது. இடையில பார்த்தீங்கன்னா பிறப்பு சான்றிதழ் தான் வந்துட்டு முக்கியமானதாக கருதப்படணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் தகவல்கள் போச்சு. ஆனாலுமே இப்போ வரைக்கும் ஆதார் கார்டுங்கிறது அனைவருக்குமே வந்து ரொம்பவே முக்கியமான ஒன்றா கருதப்பட்டு வந்துட்டுருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை எடுத்தவங்க எல்லாருமே பத்து வருஷத்துக்கு ஒரு டைமு அவங்களோட ஆதார் அட்டையை வந்து புதுப்பிக்கணும், அதாவது அப்டேட் பண்ணணும் அப்படின்னு மத்திய அரசு உத்தரவிட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இதற்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வ இந்த செப்டம்பர் பதினாலாம் தேதி வரை தான் வந்து கால அவகாசம் இருக்குது இலவசமாக வந்து ஆதார் கார்டை அப்டேட் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ நிறைய பேர் நினைக்கிறது நாம் ஏன் ஆதார் கார்டை அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஆதார் கார்டு யாரெல்லாம் எடுத்தாங்களோ அவங்களோட இப்போ இருக்க உண்மை அப்டேட் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், பத்து ஆண்டுகளுக்கு முன் வந்து ஆதார் கார்டு எடுப்பதற்காக வழங்கப்பட்ட ஆவணமும் தற்போது வைத்திருக்கக்கூடிய ஐடி ப்ரூஃபு, அட்ரஸ் ப்ரூஃபு மற்றும் அவங்களோட உருவத்தின் உண்மைத்தன்மையை அறியவும், பத்து ஆண்டுகளுக்கு முன் வழங்கப்பட்ட ஆதார் பயோமெட்ரிக்குடன் தற்போது எடுக்கப்படும் பயோமெட்ரிக்கை உறுதிப்படுத்தி கொள்வதற்காகவும் இந்த உத்தரவை அரசு பிறப்பித்துள்ளது. ஸோ இது மட்டும் இல்லாமல் நிறைய ஆதார் மூலமாக மோசடிகள் நிறையவே இப்போ இருக்க காலகட்டத்தில் இருந்துட்டு வருது, ஸ்கேம்னு சொல்லி. ஸோ இதெல்லாம் தடுக்கிறதுக்காக தான் இந்த ஆதார் கார்டு அப்டேட்டுங்கிறத நீங்கள் கட்டாயம் செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான இலவசமான நீங்கள் அப்டேட் பண்ணுறதுக்கான கால அவகாசமும் வந்து கொடுத்துருக்காங்க ஆன்லைன் மூலமாகவே. இப்போது இது மூலமாக பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் தான் டைம் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் இ சேவை மையங்களில் போயிட்டு குவிஞ்சிட்டு வந்துட்டுருக்காங்க. ஒரு சிலர் வந்துட்டு ப்ரைவேட்டான சேவை மையங்களிலும் போயிட்டு வந்து குவிகிறாங்க ஆதார் கார்டை வந்து அப்டேட் பண்ணணும்னு சொல்லி. ஸோ இவங்களுக்காக தான் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் ப்ரௌசிங் சென்டராக இருக்கட்டும், இ சேவை மையத்தில் போயிட்டு நீங்கள் அப்டேட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இரட்டிப்பான அமௌண்ட் வந்துட்டு நீங்கள் கொடுக்க வேண்டியதாக வரும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ எதனால் இந்த மாற்றம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு அதாவது ஆதார் திருத்தத்தை செய்கிறதுக்கு ஐம்பது பேருக்கும் மேலாக வந்து வந்து அப்டேட் பண்ணிட்டு போவாங்க. ஆனால் இப்போ ஒரு நாளைக்கு இருபது பேருக்கு மேலே வந்துட்டு அப்டேட்டுங்கிறது செய்ய முடியலன்னும் இதில் வந்து நிறைய தள்ளுபடிகள் வந்து ஏற்படுது. ஸோ ஒரு தள்ளுபடிக்குன்னே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆயிரம் ரூபா அபராதம் வந்து செலுத்த வேண்டிய நிலை வந்து வந்திருக்கு. இதே மாதிரி ஒரு நாளைக்கு நாலு நாளும் நாலாயிரம் ரூபா நாங்கள் அமௌண்ட் செலுத்த வேண்டியதாக வருது அப்படின்னு தனியார் இ சேவை மைய அதிகாரிகள் வந்துட்டு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதனால தான் வந்து அமௌண்ட் வந்து இரட்டிப்பாக ஆகுனதுக்கான காரணங்கள்னு கூட சொல்லலாம். ஸோ முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா மக்களே, நீங்களே வந்துட்டு உங்கள் மொபைல் மூலமாக அப்டேட் பண்ணிக்க பாருங்கள். ஏன்னா நீங்கள் போயிட்டு டைரெக்டாக ப்ரௌசிங் சென்டர் போய் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கட்டணம்ங்கிறது அதிகமாக இந்த டைமில் வசூலிப்பாங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.